உங்களை யாராவது தூண்டினாலும் சீண்டினாலும் அமைதியாக இருங்கள் மருத்துவர் ஐயா அவருடைய வழிகாட்டுதலில் இந்த மாநாடை நடத்துகின்றோம் நம்முடைய நோக்கம் இந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும் வெற்றி பெற்று தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழக அரசு எடுக்க வேண்டும் அறுபத்தொன்பது விழுக்காடு பாதுகாக்கப்பட வேண்டும் வன்னியர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் அவரவர் மக்கள் தொகைக்கு ஏற்ப ஒதுக்கீடு பெற வேண்டும் பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் கிரீமி லேயர் மத்திய அரசு அகற்ற வேண்டும் இடஒதுக்கீடு ஐம்பது விழுக்காடு உச்சவரம்பை அதை அகற்ற வேண்டும் மத்திய அரசு அகற்ற வேண்டும் பெண்களுக்கு பாதுகாப்பு மது கஞ்சா போன்ற போதையை ஒழிக்க வேண்டும் இதற்கெல்லாம் இந்த மாநாடு நாம் நடத்துகின்றோம் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம் நான் இங்கே மாமல்லபுரம் திருவிடுந்தை கிராமத்தில் உள்ள நம் சித்திரை முழு நிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு திடலில் நின்று கொண்டிருக்கின்றேன் உங்கள் வருகைக்காக நான் காத்து கொண்டிருக்கின்றேன் மகிழ்ச்சியான இந்த தருணத்தில் உங்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் என்னுடைய முதன்மை கடமை நீங்கள் இங்கே பத்திரமாக வந்து நீங்கள் வீட்டுக்கு பத்திரமாக செல்ல வேண்டும் அதுதான் என்னுடைய முதன்மை கடமையாக நான் பார்க்கின்றேன் அதற்கு நீங்கள் வருகின்ற பொழுது அமைதியான முறையில் யாருக்கும் பொதுமக்களுக்கோ வேறு யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் இடையூறு இல்லாமல் அமைதியான கட்டுப்பாடுடன் நீங்கள் இங்கு வர வேண்டும் திரும்பிச் செல்கின்ற பொழுதும் அதே நிலையில்தான் நீங்கள் வீட்டுக்கு செல்கின்ற வரை எனக்கு தூக்கம் இருக்காது காவல்துறை என்ன சொல்கின்றார்களோ அதை நீங்கள் கேட்க வேண்டும் கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டும் இடையிலே யாராவது சின்ன சின்ன சலசலப்பு பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் அதை கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டும் அதை எதுவும் பெருசுப்படுத்தக்கூடாது அதை ஈடுபடக்கூடாது முதலில் அப்படி யாராவது உங்களை யாராவது தூண்டினாலும் சீண்டினாலும் அமைதியாக இருங்கள் மருத்துவர் ஐயா அவருடைய வழிகாட்டுதலுடன் இந்த மாநாடை நடத்துகின்றோம் நம்முடைய நோக்கம் இந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும் வெற்றி பெற்று தமிழ்நாட்டில் சாதி கணக்கெடுப்பு தமிழக அரசு எடுக்க வேண்டும் அறுபத்தொன்போது விழுக்காடு பாதுகாக்கப்பட வேண்டும் வன்னியர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் அவரவர் மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கீடு பெற வேண்டும் பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் கிரீமி லேயர் மத்திய அரசு அகற்ற வேண்டும் இடஒதுக்கீடு ஐம்பது விழுக்காடு உச்சவரம்பை அதை அகற்ற வேண்டும் மத்திய அரசு அகற்ற வேண்டும் பெண்களுக்கு பாதுகாப்பு மது கஞ்சா போன்ற போதையை ஒழிக்க வேண்டும் இதற்கெல்லாம் இந்த மாநாடு நாம் நடத்துகின்றோம் இதில் தமிழ்நாடு முழுவதும் பின்ன சொல்ல போனால் ஆந்திரா கர்நாடகாவிலிருந்து நம் சொந்தங்கள் எல்லாம் வர இருக்கின்றார்கள் ஆக நீங்கள் கட்டுப்பாடோடன் என் தம்பிகள் என் தங்கைகள் என் அண்ணன்மார்கள் அக்காமார்கள் தாய்மார்கள் எல்லாம் நான் காத்துக்கொண்டிருக்கின்றேன் உங்கள் வருகைக்காக நான் காத்துக்கொண்டிருக்கின்றேன் வருகின்ற பொழுது மிதியான முறையில் கட்டுப்பாடுடன் வரைய தந்து எழுச்சியாக இங்கே இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு நீங்கள் பச்சிரமாக வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்று உங்களை அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன் இங்கே இந்த மாநாட்டில் உங்களுக்கு பல ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சுருக்குறோம் உங்கள் பாதுகாப்பு மட்டும் இல்லை குடிநீர் பிரச்சனையோ எல்லா இடத்துலையும் பார்த்தா குடிக்கிறது தண்ணி ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம் உங்க பாதுகாப்பாக இருக்கணும் மருத்துவ நாள் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு கேம்ப் நடத்தியிருக்கிறோம் ஃபயர் என்ஜின் அங்கங்கே இருக்குது ஏன் உங்கள் வண்டி பங்க்சர் ஆனால் கூட அதுக்கு நாலு அஞ்சு மொபைல் பங்கச்சர் யூனிட் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம் உங்கள் வண்டி மணலில் சிக்கிச்சுன்னா அதுக்கு மூணு டிராக்டர் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம் பத்து லைஃப் கார்டு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம் கலை நிகழ்ச்சிகள் நீங்கள் பண்ணுவாங்க அதெல்லாமே நிறைய பண்ணியிருக்கோம் இது வந்து மாநாடு திடல்ல மாநாட்டில் பல வகையான வித்தியாசமான கலை நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம் அதெல்லாம் நீங்கள் பார்த்து எல்லாம் விழிப்புணர்வு உங்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் அந்த நோக்கத்திற்காகத்தான் இந்த மாநாட்டை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் அதனால நீங்கள் வருகின்ற என் சொந்தங்கள் அனைவரும் அமைதியான முறையில் பத்திரமாக வந்து பத்திரமாக வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்று உங்களை அன்போடு பாசத்தோடு உரிமையோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன் நன்றி